பீகாரில் இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்த்து ஆங்காங்கே பொதுமக்களின் போராட்டமும் வெடித்துள்ளது. தேர்தல் களத்தை தொடர்ந்து கண்காணித்து வருபவர்கள், தேர்தல் முடிவுகளை ஆய்வு செய்யக்கூடிய வல்லுநர்கள், தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மை நொறுங்கி போயுள்ளது என்பதை சுட்டிக்காட்டுகிறார்கள். புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு திரு தீவிர சீராய்வு நடவடிக்கை திட்டமிட்ட ஒரு கூட்டு சதி பாஜக, தேர்தல் ஆணையம் ஆகிய இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து கூட்டு சதி செய்து பாஜகவுக்கு ஆதரவான முடிவுகளை அறிவிப்பதற்கு ஏதுவாக எஸ்ஐஆர் என்கிற இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள் என்று அரசியல் ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றனர். விடுதலை சிறுத்தைகளும் அதை வழிமொழிகிறோம். தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டுச்சதி செய்து இப்படி தேர்தலை எதிர்கொள்வது என்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு பெரும் தீங்கை விளைவிக்கும். எனவே தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு தீவிர சீராய்வு நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் கைவிட வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.